எல்லாரும் தெற்கு பக்கம் போனதால தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அப்படி அங்க என்ன இருக்கும்?
மிஸ் பாண்டியன், ஒரு ஸ்மால் டவுட்.
பேய் இருக்கா இல்லையா?
அது ஏற்கனவே ஒரு டாக்டர் சொல்லிட்டார், இது வேற. அதாவது பேய்க்கு வயசாகுமா ஆகாதா? பேய்க்கு மண்ட மசுறு கொட்டுமா கொட்டாதா? பேய்க்கு பற்கள் விழுந்தால் முளைக்குமா முளைக்காதா? இதுதான்ப்பா என்னோட ஐயப்பாடு.
ஐயப்பன் பாட்டா?
ஐயப்பன் பாட்டு இல்ல, ஐயப்பாடு.
அது ஏன் முருகேசா என்கிட்ட கேக்குற?
என்னப்பா எப்படி கேட்டுட்ட? பேயோட சமாச்சாரத்தை பத்தி உன்னை தவிர அந்த உலகத்துல வேற எவனுக்குப்பா தெரியும்? எவனுக்கு தெரியும்? அது மட்டுமா, ஆம்பளை பெய்யி பொம்பளை பெய்யி ஆம்பளையும் பொம்பளையும் கலந்தவை வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சவனாச்சே. உன்னை தானே கேட்கணும்.
ஓகே, நான் என் வருஷம்னு சொல்றேன்.
7 வருஷம் சென்று சொல்றேன்.
போடா உங்க என் வருஷம்னு சொல்றேன்னு சொன்னேன்.
வருஷம் சரி, சொல் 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 சொல்.
இருண்ட மேகம் படர்ந்த முடி பக்கத்தில் வந்து விட்டால் முருகேசா.
என்ன
வெளியில வா.
வெளியில
வெளியில வா.
வெளியே வரவா? பாரு பாரு.
இன்னைக்கு நைட்டு கச்சேரி தான் உனக்கு, வா.
உள் வாங்கிட்டான் போல் இருக்க. என்ன நிக்கிறான்? இன்னைக்கு ராத்திரி பூரா இவன் கூட தான் போல் இருக்கு.
ம்?